ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, உன்னுடைய சோகங்களுக்கு காரணமாக இறைவனை நினைக்கிறாய். அப்படியெல்லாம் நினைக்காதே என் குழந்தையே. ஒரு செயலை நினைக்கும் பொழுது அது நடக்காமல் போய்விட்டால் இறைவன் நம்மை சோதிக்கிறான் என்றுதான் நினைக்கிற நினைக்க தோன்றுகிறது. அப்படி உனக்கு நினைப்பு வரும் பொழுது ஏதாவது ஒரு இடத்தில் உனக்கு இறைவன் நல்லது செய்திருக்கிறாரா என்பதனை சோதித்து பார். யோசிக்கும் பொழுது உனக்கு என்னென்ன நினைவுகள் வரும்? ஏதாவது ஒரு இடத்தில் உனக்காக நிச்சயமாக அவர் நின்றிருப்பார். இறைசக்தி உனக்கு அப்படி ஒரு பாக்கியத்தை தந்திருக்கிறது. சில பேருக்கு இறைசக்தியே இருக்காது. ஆனால் உனக்கு இறைசக்தி அப்படி இருக்கிறது. நீ இறைசக்தியை மிகவும் ஆணித்தரமாக நம்பு. நீ ஏதாவது ஒரு வேண்டுதல் வைத்து உனக்கு தாமதமாக நடந்தால் அது நிச்சயமாக நடக்காமல் போகாது. அப்படி தாமதமாக நடந்தால் நடக்கவே இல்லை என்று நினைத்து நம்மை இறைவன் சோதிக்கிறான். அந்த வாராகி தாய்க்கு ஏ ஏன் என்னை நான் இருக்கும் இடம் தெரியவில்லையா என்றெல்லாம் நீ புலம்புகிறாய். நிச்சயமாக நீ இருக்கும் இடம் தெரிந்துதான் நானும் வந்திருக்கிறேன். இந்த வாராகி உன்னை என்று கைவிட்டேன்? உன்னை வந்து அணை அணைத்து கொண்டேதானே வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். உன்னை கைவிட்டதே கிடையாது. ஆனால் உன் சோதனைகளை நினைத்து இந்த வாராகி இல்லையோ என்று நீ நினைத்திருக்கலாம். நிச்சயமாக இருக்கிறேன். அதற்காக உனக்கு என் மேல் கோபம் கூட வரலாம். இந்த வாராகி நம்மை காப்பாற்றவில்லை. எதிரியாக இருப்பவன் எவ்வளவுதான் தவறுகள் செய்தாலும் அவன் நன்றாக இருக்கிறான் என்று ஒன்று புரிந்து கொள். கலிகாலத்தில் நீ நினைக்கலாம் தவ கெட்டவர்கள் நன்றாக இருக்கிறார்கள் என்று. கலிகாலத்தில் கெட்டவர்களை வாழ வைத்து நல்லவர்களை சோதித்து இறைவன் பால் அழைத்து கொள்வதுதான் இயற்கையாக இருக்கிறது. அப்படி அவன் சோதிக்கும் பொழுது சில கஷ்டங்கள் வரதான் செய்யும். ஆனால் அது வந்து நிச்சயமாக ஒரு நன்மைக்காக தான் இருக்கும். கெட்டவர்களுக்கு பணத்தை அள்ளி இறைக்கிறான். அவர்கள் தவறான வழியில் செல்கிறார்கள். ஆனால் பிறவி கர்மாவை அவர்களால் நீந்தி வர முடியாது. அவர்கள் நீ நீ நன்றாக யோசித்துப்பார். இந்த பூமியில் பிறவிகள் எடுப்பது நிச்சயமாக நன்மையே கிடையாது. அதை நீ புரிந்து கொள். பிறவி என்பது அதிகமாக இருக்க இருக்க சுமைகளும் பாவங்களும் அதிகமாகிக் கொண்டேதான் இருக்கும். அதனால் அந்த பிறவி கடலை நீந்தி அந்த பிறவியை விட்டே வெளியில் வர வேண்டும். அதுதான் உண்மையான பக்தியாக இருக்கும். அதை இறைவன் உன் பக்கம் நின்று நடத்தி கொண்டிருக்கிறான். அதனால் நீ கவலைப்படாதே. உன் எண்ணம் மட்டும் தூய்மையாக இருக்கட்டும்.
அனைத்துமே நல்லதாக நடக்கும். நிச்சயமாக நம்பு. உனக்கு நல்லது நடப்பதற்கான சோதனை காலம்தான் இது. ஆனால் உன்னை சோதனையாகவே வைத்துவிட்டு அப்படியே தவிக்க வைத்துவிட்டு உன்னை ந விட்டு நகர்ந்து போய்விடுவேன் என்று மட்டும் நினைக்காதே. உனக்கான நல்லதை நிச்சயமாக நடத்தி தருவேன். நீயும் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் செல்வ செழிப்புடனும் நீ விரும்பியவைகளை வாங்கக்கூடிய தகுதியும் உனக்கும் வரும். ஆனால் இந்த சோதனைகளை நீ கடந்து விட்டால் உனக்கான நல்ல நேரம் நிச்சயமாக வரும். அதற்காக இப்படியே வாழ்ந்து விடுவோம் என்று நீயே துவண்டு கொண்டிருக்காதே. இறை சக்தி உன்னை ஆட்கொண்டு உனக்கான நல்லதையும் செய்யும். சோதனைகளை கடந்து வந்த பிறகு நிச்சயமான சந்தோஷங்கள் இருக்கத்தான் செய்யும். சோதனைகள் முடிந்துவிடும். நிச்சயம் நீ நம்பு. சோதனையே தொடர்ந்து கொண்டே இருக்காது. சோதனை முடியும் நேரம் மிக அருகிலேயே வந்துவிட்டது. அதை கடப்பதற்கு நீ வந்து சகில் சலித்து கொள்ளாதே. நிச்சயமாக உனக்கு முடிவு சந்தோஷமாக இருக்கும். தீயவர்களுக்கு இறைவன் நிச்சயமாக துணை இருக்க மாட்டான். அவர்களுக்கு ஏதாவது ஒரு ஆபத்து என்றால் அவர்களை காப்பாற்றுவதற்கு இறைவன் துளி கூட வரமாட்டான். ஆனால் உன்னை போல் ஒரு நல்ல உள்ளங்களாகவும் யாருக்கும் தீங்கு செய்யாத என் நல்ல எண்ணங்களாகவும் நீ இருக்குமா இருப்பாயானால் உனக்கு உடனே வந்து உதவி செய்வான். நீ நினைத்துப்பார், எந்த இடத்திலெல்லாம் உன்னை இறைவன் காப்பாற்றி இருக்கிறான் என்று. அப்படி ஒரு உனக்கு நல்ல இறை சக்தியானது உனக்கு அந்த வைப்ரேஷனை தந்து கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது இறைவனை நீ ஏன் கோபித்துக் கொள்கிறாய்? உனக்கு நடக்கும் எல்லாமே நன்மையாக தான் நடக்கும். இன்று நடப்பவைகளை நினைத்து நிச்சயமாக வருந்தாதே. உனக்கு நல்லது நடப்பதற்கு இந்த வாராகி துணை இருந்து கொண்டே இருக்கிறேன். இறைவனாக உன்னை நிச்சயமாக காப்பாற்றுவேன். நீ ஏன் கவலைப்படுகிறாய்? இந்த உலகம் முழுவதும் பரவி கிடக்கும் என் சக்தியானது உன்னை காப்பாற்றும். நீ எந்த தெய்வமாக வணங்குகிறாயோ அந்த தெய்வமாக இருந்து உன்னை காப்பாற்றுவேன். அனைத்திலும் வாராகி இருப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கான நல்லது நடப்பதற்கு இந்த வாராகி துணை இருப்பேன். உனக்கு நடக்கும், அது தீயவையாக இருந்தாலும் நல்லவையாக இருந்தாலும் உன்னுடைய சுமையை நான் சுமப்பேன். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. நீ வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன தர வேண்டுமோ அதை நானே தருவேன். உனக்கான கஷ்டங்களை நான் சுமக்க ஆரம்பித்து விடுவேன். நீ எப்படி உலகில் சுமந்து கொண்டிருக்கும் போது சிரமமாக இருக்கிறது என்று சொல்கிறாயோ அந்த சிரமங்களை குறைத்து உன்னால் அதை தாங்க முடியும் என்ற பக்குவத்தை உனக்கே நான் தந்து விடுவேன். பிறகு எதற்காக கவலைப்படுகிறாய்? உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று நான் நினைக்கும் பொழுது உனக்கு நல்லதுதான் நடக்கும். நீ கவலைப்படாதே. ஏதோ எப்பொழுதோ நடந்தவைகளையும் நடப்பவைகளையும் நினைத்து துவண்டு கொண்டிருந்தால் எப்படி நீ நல்லவைகளை எதிர்கொள்ள முடியும்?
அந்த சக்தி உனக்கு வேண்டுமல்லவா? அதனால் கவலைப்படாதே. உனக்கான நல்லது நிச்சயமாக நடக்கும். உன்னுடைய எதிர்காலம் பிரகாசமாக இருக்கும். இன்று நடந்தவைகளை நினைத்தோ இனி இதற்கு முன்னால் நடந்தவைகளை நினைத்தோ நீ என்றுமே கவலைப்படாதே. உனக்கான நல்லது நிச்சயம் நடக்கும். உன் காலம் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. அதை கடந்து வா. உனக்கான நல்லதை இந்த வாராகி தந்து கொண்டே இருப்பேன். இறைவன் மேல் இருக்கும் அந்த கோபத்தை தூக்கி எறிந்துவிடு. உனக்கு நல்லது செய்தவைகளை நினைத்து நினைத்து பார்த்தாலே உனக்கு சந்தோஷம் கிடைத்துவிடும். எந்த இடத்தில் உனக்கு இறைவன் தந்திருக்கிறான் நல்லதை, எந்த இடத்தில் உன்னை வாராகி காப்பாற்றி இருக்கிறாள், எங்கெல்லாம் உனக்கு அம்மாவாக இருந்திருக்கிறாய், சகோதரியாக இருந்திருக்கிறாய், ஏன் தாயும் தகப்பனுமாக நின்று உன்னை காப்பாற்றி இருக்கிறாய் என்று பார். அப்படியெல்லாம் உனக்கு நடந்து கொண்டிருக்கும் பொழுது எப்படி உன்னை இறைவன் காப்பாற்றவில்லை என்று நீ நினைக்கலாம்? என் ஏன் இந்த இறைவன் நம்மை சோதிக்கிறான் என்று நீ சலித்து கொள்ளும் பொழுதெல்லாம் நான் ஏன் இப்படி இருக்கிறாள் என்றுதான் நினைத்து கொள்வேன். ஏனென்றால் உனக்கு அப்படி ஒரு இறை சக்தியும் இறை ஆற்றல் உனக்கு இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது நீ தேவையில்லாத குழப்பங்களை நிச்சயமாக குழப்பிக் கொள்ளாதே. உனக்கு நல்லது நடக்கும். ஆனால் இப்படியே இருந்து விடுவோம் என்று சலித்துக் கொள்கிறாயே, அந்த சலிப்பையும் தூக்கி எறிந்து விடு. உனக்கு சீக்கிரமாகவே நல்ல வாழ்க்கையும் சந்தோஷமும் கிடைக்கும். உன் குடும்பமும் நிம்மதியாக இருக்கும். எந்தவித விரக்தியும் உனக்கு தேவையில்லை. விரக்தி எல்லாம் எங்கெங்கு தூக்கி எறியணும் வேண்டும் என்று நினைக்கிறாயோ அங்கெல்லாம் தூக்கி எறிந்துவிடு. நீ இறைவனை நம்பு. எந்த இறைவன் உனக்கு செய்வான் என்று நினைத்து நீ வணங்கினாயோ அந்த நம்பிக்கையை என்றுமே துளைத்து விடாதே. உன் அந்த நம்பிக்கையானது உன்னை உயரத்திற்கு கொண்டு செல்லும். உன்னுடைய நம்பிக்கை எங்கெல்லாம் அழைத்து செல்லும் பார். யாராவது உனக்கு இறை இறைவன் உனக்கு ஒன்றுமே செய்யவில்லை என்றால் என் பக்கம் இறைவன் இருக்கிறான் என்று ஆணித்தரமாக சொல்லு. உனக்கு நிச்சயம் நல்லதுதான் நடக்கும். உனக்கு இறை சக்தியானது கிடைத்து கொண்டே இருக்கும். துன்பங்களுக்காக பயந்து எங்கும் ஓடி ஒளிந்து கொள்ள முடியாது யாரும். அதை எங்கிருந்தாலும் அவர்கள் அனுபவித்தே ஆக வேண்டும். சந்தோஷத்தை எப்படி அனுபவிக்க வேண்டுமோ அதே போல் சுகங்களையும் சோகங்களையும் அனுபவித்துதான் ஆக வேண்டும். ஆனால் அதையெல்லாம் தாங்கு சக்தியையும் அதையெல்லாம் குறைக்கும் சக்தியையும் நிச்சயமாக இறைவனால் மட்டுமே முடியும். அப்படி இருக்கும் மன தைரியத்தை தருவதற்கு இறைவன் முன்வர வேண்டும். அப்படி யாருக்கெல்லாம் வருவான் என்றால் தான் நம்புகிற அந்த குழந்தைக்கு, தன் தன்னால் அந்த குழந்தைக்கு இதை செய்தால் அந்த குழந்தை நல்ல முறையில் வருவாள் என்ற நினைப்பு இருக்கும் இடத்தில்தான் அந்த இறை சக்தி இருக்கும். அதனால் அப்படியெல்லாம் உனக்கு இருக்கும் பொழுது நீ தேவையில்லாமல் குழப்பிக்கொள்ளாதே. ஏதோ நடந்துவிட்டது, இப்படியாகிவிட்டது, அப்படியாகிவிட்டது என்றெல்லாம் குழப்பிக்கொள்ளாதே. உனக்கு நல்லது நடக்கும், நல்லதுதான் நடக்கும். நிச்சயமாக நம்பு. உனக்கு இறைவன் துணை இருந்து காப்பாற்றி கொண்டு கொண்டிருக்கிறான். எந்த இடத்திலும் துவண்டு விடாதே. உனக்கு இறை சக்தி இருக்கிறது. அடித்து சொல்கிறேன், உனக்கு இறை சக்தியால் நல்ல நன்மைகள் ஏற்படும். கவலைப்படாமல் இரு. நிச்சயம் நல்ல நல்ல விதத்தில் வாழ்வாய். ஜெய் வாராகி.